அடுத்ததான் நம்ம மனோ கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா குஷாக்குங்க. 1 litre engine, 2022 model, single owner, VIP number, Madurai ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. பாருங்க, வண்டி சன்ரூஃபோட இருக்குது. ஜாலியாக மேலே நின்றுக்கிற பாருங்க. வண்டியோட இன்டீரியர்ஸில் பார்த்துடலாங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா புஷ் ஸ்டார்ட் பட்டன்லேருந்து எல்லாமே வந்துடுங்க. வண்டி பாருங்கள், இங்கே ஏசி யூனிட்டில் பாருங்கள், ஜம்முன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குங்க உங்களுக்கு, வண்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள்லேருந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ பிளேலேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். இது வந்து ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டிங்க. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 12 to 13 வரைக்கும் மைலேஜ் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலாம் பாருங்கள், டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நேவிகேஷன்லேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே ஃபோன் மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்துடுங்க. ஏர் பேக்லேருந்து எல்லா ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு இந்த வண்டியில் வந்துடுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டிலேட்டர் சீட்ஸுமே வந்துடுங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே வெண்டிலேட்டர் சீட் வந்துடுங்க. ஜாலியாக குளு குளுன்னு போய்க்கலாம், சட்டையெல்லாம் ஒன்றும் வேர்க்காது. வண்டியோட பேக் சீட்ஸுமே பார்த்துடலாங்க. நல்ல ஒரு லெக் ரூம் இருக்கும், ஹைட்டு நல்லா ஹெட் ரூமே நல்லா இருக்குங்க. நீலாம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம் வண்டியில், எந்த தொல்லையும் இருக்காது. அவ்வளோ லக்ஸரியாக இருக்கும் இந்த வண்டி உங்களுக்கு. பாடி லைனில் எந்த வித டென்ட் ஸ்க்ராட்சும் இல்லை, ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும் வண்டி. ஸ்கோடா குஷாக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டைல் ப்ளஸ்ஸு 1.0 1 லிட்டர் இன்ஜினில் ஆட்டோமேட்டிக் பெட்ரோலுங்க, சரிங்களா? ஸ்க்ராட்ச் நெயில் ஸ்க்ராட்சும் கூட வண்டியில் இருக்காதுங்க, அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கோடா குஷாக்கு நம்ம மனோ கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,98,000 கோட் பண்ணுறோம். உங்கள் கையில் ஒரு 2 லட்சம் ரூபா பணம் இருந்துச்சுன்னா இந்த வண்டி ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாங்க. லோன் இன்ட்ரெஸ்ட்டுமே ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்குறோங்க.